ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு திருப்பியும் நம்ம crypto currency market கொஞ்சம் ப்ராப்ளம்ஸில் இருக்குது. சரிவுன்றது கண்டினியூ ஆகுது. முக்கியமாக ஆல்ட் காயின்ஸ் பயங்கரமாக சரிவு வருது. bitcoin பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் டாலர் கிட்ட இருக்குது. நான் இந்த வீடியோ பண்ணுற டைமில் கொஞ்சம் கீழே வருது, வரும். இன்னைக்கு நாளைக்கு நெக்ஸ்ட் வீக்கு கொஞ்சம் திருப்பி மார்க்கெட் டவுன் ஆகிற மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் சில பிரச்சனைகளில் இருக்கு மார்க்கெட்டு. அந்த ம பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். தயவுசெய்து யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே முடிஞ்சால் நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன் நான். நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ், இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸு. ஏன்னா கிரிப்டோவில் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபியர் அண்ட் க்ரீடில் இருக்கிறாங்க. நான் பயங்கர ஃபியரில் இருக்கிறீங்க. அதுக்காக தான் கொஞ்சம் கிளியராக கிளாரிட்டியாக என்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது சொல்கிறேன். இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு வெரி இம்பார்ட்டண்ட் ப்ராப்ளம் என்னன்னா, america கவர்மெண்ட் பார்ஷலாக ஷட் டவுன் ஆகி போச்சு. america கவர்மெண்ட் வந்து பார்ஷலாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஷட் டவுன் ஆகிடும். அது வந்து முப்பத்தொன்னாம் தேதி நைட்டு பன்னெண்டா பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க america டைம் பிரகாரம் அவங்களுக்கு சில பில்ஸ் கிளியர் ஆகணும். அது ஆகலைன்னா க்ளோஸ் ஆகிடும் மார்க்கெட்டு, கவர்மெண்ட் ஷட் டவுன் ஆகிடும். அது இன்னைக்கு நைட்டு நமக்கு நாளைக்கு காலையில் டைமில் தெரியும். அது shut down almost partially shut down, full shut டவுன்ன்றது வரும். பட் லாஸ்ட் டைம் மாதிரி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நாள் மூடி வச்சிருந்த மாதிரி இந்த வாட்டி இருக்காது அப்படின்றாங்க. அவ்வளோ தூரம் இருக்காது. ஆனால் ரெண்டு மூணு நாள்லேயே செட்டில் ஆகிடலாம் இந்த இஷ்யூ அப்படின்றாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஜாஸ்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இம்மீடியட்டாக. இது இல்லாமல் அடுத்தபடியாக நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்றது நான் இன்னைக்கு ஷார்ட்டாக தான் வீடியோ பண்ண போகிறேன். உங்களுக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன் கிளியராக சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. நமக்கு இந்த கவர்மெண்ட் ஷட் டவுன்ன்றது ரெண்டு மூணு நாளில் கிளியர் ஆகி போச்சுன்னா, நம்ம crypto clarity act bill crypto clarity act bill செனேட்டில் நிற்குது. அந்த செனேட் இப்போ கவர்மெண்ட் ஷட் டவுன் பண்ணாங்கன்னா இது போஸ்ட்போன் ஆகும். இப்போ இம்மீடியட்டாக அது எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல, கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, நிறைய நிறைய பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், பேங்க்ஸ், america வில் இருக்கிற பெரிய பெரிய பேங்க்ஸ், ஜேபி மார்கன், சிட்டடல், சைமா, இந்த மாதிரி சிட்டி குரூப்பு, இந்த மாதிரி குரூப்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸு, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, இந்த ரெகுலேஷன்ஸ் இந்த மாதிரி வைக்காதீங்க, எங்களால் முடியாது. ஏன்னா வால் ஸ்ட்ரீட்டில் இதெல்லாம் லிஸ்ட் பண்ணணும், இடிஎஃப்ஸ் வேறு லிஸ்ட் பண்ணணும். அதால் அதை பற்றியெல்லாம் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படுது நம்ம crypto currency மார்க்கெட். ஏதோ நான் உங்களை பயப்படுத்தணுமோ, உங்களுக்கு ஏதோ ஒரு டாபிக் சொல்லணும்னு நான் சொல்லலை. இது இருக்கிற ஃபேக்ட் என்ன நடக்குதோ அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இது இல்லாமல் இன்னொரு அடுத்த பிரச்சனை நமக்கு வர்றது என்னன்னா, பிப்ரவரி ஒன்னாம் தேதி நாளைக்கு நாளைக்குலேருந்து ஆரம்பம் ஆகும். அங்கே யூரோப் கண்ட்ரிஸ் மேலே டேரிஃப் பத்து பர்சன்ட் டேரிஃப் you Nations மேலே. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டு. இது இல்லாமல் அடுத்தபடியாக இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஈரான் வார் போர் ஆரம்பம் ஆல்மோஸ்ட் ஆகிப்போச்சு. ஆரம்பம் ஆன மாதிரி தான் ஆரம்பமாச்சு. இனிமே அது எவ்வளோ தூரம் போகும், எப்படி இருக்கும், என்னன்னு ஒன்றுமே புரியல. அந்த பக்கம் ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்குள்ள இந்த ஈரான் மேல இந்த போர்ன்றது வர்றது கொஞ்சம் மிடில் ஈஸ்ட்ல, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ், நம்ம துபாய், கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாமே கொஞ்சம் பயங்கர டென்ஷன்ல இருக்கிறாங்க. அங்கதானே ஈரான் இருக்கிறது. ஸோ ரொம்ப பயங்கர பயங் பயப்படுறாங்க, பயங்கரமாக பயப்படுறாங்க. ஸோ அதனால முதலீட்டாளங்கள் எல்லாம் இப்போ என்ன பண்றது? முக்கியமாக நம்ம crypto கரன்சிக்கு வர, தங்கத்தை பற்றி வெள்ளி பற்றி இன்னைக்கு கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா இப்போ தற்சமயம் இந்த நிலைமையில நம்ம இன்வெஸ்டர்ஸ், லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணணும்? ஹோல்ட் பண்ணணுமா, செல் பண்ணணுமா, இல்லைன்னா செல் பண்ணிட்டு திருப்பி வாங்கணுமா? அந்த நிலைமையில இருக்கு மார்க்கெட்டு. சரிவுன்றது இன்னும் வரும், இன்னும் டவுன் ஆகும். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா bitcoin எண்பத்தி ரெண்டாயிரம் டாலருக்கு நேற்றே வந்தது. இன்னும் கீழே நமக்கு bitcoin உக்கு இருக்கிற சப்போர்ட், ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் எண்பதாயிரம் டாலர். அது பிரேக் பண்ணிச்சுன்னா இன்னும் பயங்கரமாக கீழே போகும். அதே மாதிரி ethereum பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் கீழே வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலருக்கு வந்திருக்கு. அது ரெண்டாயிரத்தி முந்நூறு டாலர் பிரேக் பண்ணிச்சுன்னா இன்னும் கீழே வரும். முக்கியமாக இந்த வீடியோ பண்றது நான் எதுக்கு பண்றேன்னா, நம்ம நண்பர்கள் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்றவங்க இந்த கவர்மெண்ட் ஷட் டவுனு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதால இந்த டைம்ல மார்க்கெட்ல ஷார்ட் பண்ணது நல்ல அட்வான்டேஜ், காசு சம்பாதிக்கலாம். பாருங்க, நீங்க பார்த்துக்கோங்க, ஸ்டாப் லாஸ் வச்சு பத்திரமா. ஏன்னா நாளைக்கு ஏதாவது திருப்பி பவுன்ஸ் ஆச்சு நீங்க சொன்னீங்கன்னா நான் ஷார்ட் பண்ண இந்த பேச்செல்லாம் வேணாம். கிளியரா, ஏன்னா நான் ஃபைனான்சியல் அட்வைசர் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸோட சொல்றேன். இந்த டைம்ல நல்லா ஷார்ட் பண்ணலாம். ஏன்னா தங்கம் வெள்ளி கூட பயங்கரமா சரிவாகுது, பயங்கரமா சரிவாகுது. வெள்ளி கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் சரிவாகி போச்சு. இன்னும் சரிவு வரும் வெள்ளியில, இன்னும் சரிவு வரும்ன்றாங்க. இந்த பெரிய பேங்க் நான் சொன்னல, ஜேபி மார்கன்ன்றவங்க, அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் டவுன் ஆகும் வெள்ளி அப்படின்றாங்க. ஸோ தங்கம் வெள்ளியில இன்வெஸ்ட் பண்றவங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பத்திரமா வெயிட் பண்ணி பொறுமையாக இன்வெஸ்ட் பண்றது சேஃப்னு நினைக்கிறேன். அதை ஒன்று பார்த்துக்கோங்க. தற்சமயம் கொஞ்சம் நிதானமாக வாங்குறவங்க பையிங், ஃப்ரெஷ் பையிங் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது பெட்ரு. பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணி பொறுமையாக நிலவரம் என்ன எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கணும். இது இல்லாமல் நமக்கு இருக்கிற அடுத்த பிரச்சனை என்னன்னா, நம்ம America federal central federal reserve bank chairman அவர் கெவின் வால்மர் என்றவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. கெவின் வால்மர் அவர் தான் இப்போ நெக்ஸ்ட் சேர்மனாக வரப்போறாரு. அவருக்கு ஒரு இருபது வருஷம் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட்லேயே வந்து ஜாயின் ஆனார் ஃபெட்ல. இது வந்து அவர் எப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைப்பாரா இல்லை ஏற்றுவாரா எப்படி பண்ண போறாருன்ற ஃபியர் கூட இருக்கு மார்க்கெட்டுக்கு. ஏன்னா all over world global financial markets எல்லாம் பயப்படுறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எப்படி இருக்கும், என்ன ஃபியூச்சர்ல ரேட் கட்ஸ் இருக்குமா இருக்காதா, இல்லை ஏற்றுவாங்களா, இந்த புது சேர்மன் எப்படி பண்ண போறாரு என்னன்றது ஒரு பயம், ஃபியர் ஃபேக்டர்ன்றது அண்டர் கரண்ட் இருக்கு. ஸோ இந்த குழப்பங்கள்லாம் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா மைக்கா. மைக்கான்றது மார்க்கெட் இன் crypto அசட்ஸ். இது வந்து இயூ நேஷன்ஸ், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அவங்க crypto ரெகுலேட் பண்றதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிற பாடி இது. அவங்க வந்து ஜூலை ஒன்னாம் தேதியிலேருந்து ரெகுலேஷன்ஸ் இம்ப்ளிமெண்டேஷனு கொண்டு வராங்க. ஸோ ஜூலை ஒன்றுன்றது கொஞ்சம் லாங் டைம் இருக்கு. பட் இப்போ முன்கிட்டே உங்களுக்கு கிளியராக சொல்றேன், இந்த பிரச்சனைகள்ல இந்த குழப்பத்துல நம்ம என்ன பண்றதுன்னு முடிவெடுக்கிறது நீங்க தான், முடிவெடுக்க வேண்டியது நீங்க பார்த்துக்கங்க.
ஜாஸ்தி பயப்பட வேணாம், பேனிக் ஆகவானா, மார்க்கெட் ரிவைவ் ஆகும். கொஞ்சம் ஏதாவது அவர் புது சேர்மன் வந்து நான் பிப்ரவரியில் ரேட் கட் பண்ணுறேன் அப்படின்னு trump சார் சொல்லி ஏதாவது ஒரு பிப்ரவரியில் ரேட் கட் இருந்தால் திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது மார்க்கெட்டு. ஃபர்ஸ்ட் இந்த ஷட் டவுன் ப்ராப்ளம் சால்வ் ஆகணும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஈரான் போர் எது வரை எவ்வளோ தூரம் போகும் என்னன்னு பார்க்கணும். அதால் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பத்திரமா ட்ரேட் பண்ணிக்க. நான் சொன்ன மாதிரி ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணவங்க ஷார்ட் பண்ணுங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக் செய்யுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.